எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவருடைய கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது சங்கீதம் 89வது சங்கீதம் 28வது வசனம் சொல்லுகிறது, என் உடன்படிக்கையை அவனுக்காக உறுதிப்படுத்தப்படும், என் உடன்படிக்கை அவனுக்காக உறுதிப்படுத்தப்படும் என்று வேதம் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவருடைய உடன்படிக்கை, கர்த்தர் நம்மோடு கூட பண்ணுகிற ஒரு உடன்படிக்கை. நோவாவோடு கர்த்தர் உடன்படிக்கை செய்தார். என்ன தெரியுமா? இனி நான் இந்த பூமியை ஜலத்தினால் அழிப்பதில்லை என்று சொல்லி. அப்படி பண்ணின ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இன்றைக்கு உங்களோடு கூட சில வாக்குத்தத்தங்களை கொடுத்து உங்களை உறுதிப்படுத்தியிருக்கலாம். உங்களோடு கூட நான் இருப்பேன் என்று வாக்குகளை கொடுத்திருக்கலாம். ஒருவேளை சூழ்நிலைகளை எல்லாம் பார்த்தா, பிரதர் நடக்கிற சூழ்நிலையெல்லாம் பார்த்தா கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறாரா இல்லையா என்ன எங்களுக்கு ஒன்றுமே தெரியல பிரதர் என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம். கர்த்தர் இருந்திருந்தால் ஏன் எங்களுக்கு இந்த பிரச்சனை? கர்த்தர் எங்களோடு கூட இருந்திருந்தால் ஏன் எங்களுக்கு இந்த போராட்டம்? கர்த்தர் எங்களோடு கூட இருந்திருந்தால் ஏன் எங்களுக்கு இந்த நெருக்கம் என்று சொல்லி பல காரியங்களை குறித்து நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். அவர் என்ன வார்த்தை சொல்லி உங்களோடு கூட உடன்படிக்கை செய்தாரோ அந்த உடன்படிக்கை அவர் காக்கிறவராயிருக்கிறார். கர்த்தர் நமக்கு பண்ணின உடன்படிக்கையை அவர் காக்க வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அதே அதிகாரத்தில் மேலே இருக்கிற வார்த்தை இப்படி சொல்லுகிறது, அவன் என்னை நோக்கி, நீர் என் பிதா, என் தேவன், என் இரட்சிப்பின் கன்மலை என்று சொல்லுவான். நீங்களும் நானும் சொல்ல வேண்டிய ஒரு காரியம், நீர் என் பிதா, நீர் என் இரட்சிப்பு, நீரே என் கன்மலை என்று சொல்லி நாம் கர்த்தரிடத்தில் நாம் திரும்ப வேண்டும். நாம் அப்படி கர்த்தரிடத்தில் திரும்பும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தை பிடித்து நாம் நடக்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தையை கர்த்தரை உயர்த்தி நாம் காண்பிக்கும் பொழுது அவருடைய உடன்படிக்கை திடப்படுத்தப்படும். நிச்சயம் நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். வார்த்தையை சுதந்திரிக்கக்கூடிய கிருபைகளை கர்த்தர் கொடுப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எந்த இடத்திலிருந்து பார்த்தாலும், எந்த இடத்திலிருந்து வார்த்தையை கேட்டாலும், இன்றைக்கு கர்த்தர் நீருடைய வார்த்தையை அனுப்பி பலப்படுத்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். வாக்குத்தத்தங்கள் நிறைவேறட்டும். கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும். உங்கள் நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும். இந்த நாள் முழுசும் உடைய பிள்ளைகளை பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா நாச மோசங்களுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். உடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.